madurai மாவட்டம் Thirumangalam சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் விதிகளை மீறி சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தி மக்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைத்து சுற்றுச்சூழல் பேரழிவுகளை ஏற்படுத்தி இயங்கக்கூடிய குவாரிகளை, அந்த குவாரிகளுக்கான அனுமதியை ரத்து செய்ய கோரி நாம் தமிழர் கட்சி நடத்துகிற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்து நடத்துகிற இந்த பகுதியினுடைய நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகளுக்கும், இந்த இடத்தில் பெருந்திரளாக கூடியிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகளுக்கும் பொதுமக்களுக்கும், பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும், ஆங்காங்கே நின்று எங்களுடைய பேச்சுகளை தெளிவாக கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய வணிக பெருங்குடி மக்களுக்கும் வாகன ஓட்டுநர்களுக்கும் எங்கள் உயிரான உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கடந்த ரெண்டு நாட்களாகவே பத்திரிகைகளை புரட்டி பார்த்தாலும் சரி, தொலைக்காட்சியை பார்த்தாலும் சரி, சமூக வலைதளங்களை பார்த்தாலும் சரி, முதன்மை செய்தியாக விவாத பொருளாக மாறியிருப்பது Thiruprangundarm மலை உச்சியில் தீபம் ஏற்றலாமா, ஏற்றுவது சரியா தவறா, நீதிமன்ற உத்தரவு சரியா தவறா என்கிற விவாதங்கள் தான் நடந்து வருகிறது. இங்கே இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, நீண்ட நெடுங்காலமாக நம்முடைய மண்ணுக்கு இருக்கக்கூடிய பெரும் சிக்கல் என்னவென்றால், நாம் என்ன சிக்கல் என்றால், எதை பேச வேண்டுமோ, எதை பேசு பொருளாக மாற்ற வேண்டுமோ அதை பேசு பொருளாக மாற்றுவதே இல்லை. பேசப்பட வேண்டிய செய்திகள் பேசப்படுவதில்லை. மக்களினுடைய வாழ்வாதார பிரச்சனைகள், மக்களினுடைய அடிப்படை தேவைகள், மக்களினுடைய அடிப்படை பிரச்சனைகள் இங்கே பேசப்படுவதில்லை. அதை திசை திருப்பதற்காகவே பல பிரச்சனைகள் இங்கே திட்டமிட்டு கிளப்பப்படும். இதே madurai யில் தானே ஒரு சில தினங்களுக்கு முன்பு கூட இந்த பகுதியின் மக்கள் போராட்டத்தை நடத்தினார்கள். எங்களுடைய உயிர் பறிபோகிறது, எங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியம் கெடுதலை அடைகிறது, காற்று மாசுபட்டிருக்கிறது, எங்களுடைய விவசாய நிலம் அத்தனையும் இந்த கல் குவாரிகளால் மாசுபடுகிறது, எங்களுடைய நீர்நிலைகள் அழித்தொழிக்கப்படுகிறது, எங்களுடைய வீடுகளில் விரிசல் ஏற்படுகிறது, எங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து நாங்கள் நிற்கிறோமே என்று பெரும் போராட்டத்தை இந்த madurai மண்ணின் மக்கள் நடத்தினார்கள் இல்லையா? எத்தனை ஊடகங்கள் இதை செய்தியாக்கியது, எத்தனை பேர் இதை பேசினார்கள்? இதுதானே பேசுபொருளாக இருக்க வேண்டும், இதுதானே பேசுபொருளாக இருக்க வேண்டும். கார்த்திகை தீபத்தை ஏற்றுவதற்கு முதலில் மக்கள் உயிரோடு இருக்க வேண்டுமா இல்லையா? மக்கள் உயிரோடு இருந்தால்தானே தீபம் ஏற்ற முடியும். ஒருபுறம் மக்களினுடைய வாழ்வாதாரத்தை சிதைத்து போட்டுவிட்டு அதை பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் இன்னொரு புறம் மதம் சார்ந்த ஒரு அரசியலை மட்டுமே நீங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இதை நாங்கள் எப்படி பார்ப்பது? எப்படி பார்ப்பது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. இவர்கள் அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பும் தமிழ்நாட்டில் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டது, விதிகளை மீறி குவாரிகள் இயங்கியது, அனுமதியோடும் இயங்கியது, அனுமதி இன்றியும் இயங்கியது, கனிமங்கள் வெட்டி எடுக்கப்பட்டு அண்டை மாநிலங்களுக்கு கட்டுக்கடங்காது கடத்தப்பட்டது. அப்போதெல்லாம் இவர்கள் என்ன சொன்னார்கள்? திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுகவினுடைய தலைவர்கள், திமுகவின் எதிர்க்கட்சி தலைவர், திமுகவினுடைய தலைவரும் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவருமாக இருந்த மதிப்பிற்குரிய ஐயா Stalin அவர்கள், இவர்கள் எல்லோரும் என்ன சொன்னார்கள்? அதிமுக ஆட்சியில் கனிம வள கடத்தல் நடக்கிறது, கோடி கோடியா கொள்ளையடிக்கிறானே, கொள்ளையடிச்ச பணத்தை எல்லாம் எங்க கொண்டு போய் வைக்க போறான்னு தெரியலையே, இந்த கொள்ளைக்கு ஒரு முற்றுப்புள்ளியே இல்லையா, மக்களை சிந்தியுங்கள், எங்களுக்கு வாக்கு செலுத்தினீர்கள் என்றால் இந்த கனிம வள கடத்தை நாங்கள் தடுத்து நிறுத்துவோம் என்று பேசினார்கள், போராட்டங்களை நடத்தினார்கள். எங்கெல்லாம் கனிம வள கடத்தல் நடந்ததோ அங்கெல்லாம் இவர்கள் பேசினார்கள், போராடினார்கள். நான்கரை ஆண்டு காலமாகிறது இல்லையா ஆட்சிக்கு வந்து? இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் இவர்கள் கடந்த ஆட்சியில் கொடுத்த அனுமதியில் இயங்கக்கூடிய குவாரிகளுக்கு எதிராக போராடவில்லை, அந்த குவாரிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை என்பதை தாண்டி புதிது புதிதாக குவாரிகளுக்கு அனுமதி கொடுக்கிறார்கள்.
யார் கேட்டது? யார் கேட்டது? நாங்கள் கேட்டோமா? மக்களாகிய நாங்கள் கேட்டோமா? புதுசு புதுசா எங்களுக்கு குவாரி தேவை நாங்கள் கேட்டோமா? அப்ப எதுக்கு எங்களுக்கு குவாரி? எதுக்கு குவாரி? இந்த பிரச்சனை madurai மண்ணினுடைய பிரச்சனை அல்ல. இது இந்த பகுதிக்கான பிரச்சனை மட்டுமல்ல. கன்னியாகுமரி தொடங்கி Chennai வரைக்கும் எங்கெல்லாம் கனிமங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் கனிமங்களை வெட்டி திருடி கொளுத்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம். எப்படி கொ- கொளுக்கிறது? எப்படி திருடுகிறது? எனக்கு முன்னால் பேசிய அண்ணன்கள் சொன்னார்களே, இந்த ஆட்சியாளர்களுக்கு தெரியாமல் நடக்கிறதா? இந்த அதிகாரிகளுக்கு தெரியாமல் தான் இந்த கனிம வள கடத்தல் நடக்கிறதா? என்ன சொல்கிறார்கள்? அது விதிமீறல் எல்லாம் இருக்குது, அது நாங்க அனுமதி கொடுத்துட்டோமே, என்ன செய்யறது? நீங்க விதிமீறல் இருக்குன்னு சொல்றீங்க, ஆனால் அனுமதியோடு தானே இயங்குகிறார்கள் என்று நாங்கள் வைக்கக்கூடிய எங்களுடைய கோரிக்கையே முதலில் நடவடிக்கை எடுக்க வேண்டியது அனுமதி கொடுத்த அதிகாரிகள் மீதுதான். அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யுங்கள். செய்யுங்க, செய்யுங்க. இந்த மாவட்டத்திற்கு ஒரு மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார். அவருடைய வேலை என்ன? மாவட்ட ஆட்சியருக்கு என்னுடைய வரி பணத்திலிருந்து எதுக்கு சம்பளம்? எதுக்கு சம்பளம்? இந்த கனிம வள கடத்தலை ஆதரிப்பதற்கா? இந்த குவாரி முதலாளிகளின் பக்கம் நிற்பதற்கா? எதுக்கு உங்களுக்கு சம்பளம்? என்னுடைய வரி பணத்தில் உங்களுக்கு நான் சம்பளம் தருகிறேன் என்றால் எனக்காக வேலை செய்வதற்கு. என்னுடைய வாழ்வாதாரம் எப்போதாவது அழித்தொழிக்கப்படுவதற்கான சூழல் வருகிறது என்றால் என் பக்கம் நீங்கள் நின்று என்னை பாதுகாக்க வேண்டும். இந்த நிலத்தை, இந்த வளத்தை, இந்த மண்ணை, இந்த நிலத்தினுடைய சூழலியலுக்கு ஏதாவது சிக்கல்கள், பாதிப்புகள், பேராபத்துகள் வருகிறது என்றால் அதிலிருந்து இந்த நிலத்தையும் வளத்தையும் மண்ணையும் மக்களையும் பாதுகாப்பதற்காகத்தான் உங்களுக்கு சம்பளம் தரப்பட்டதை தவிர குவாரி முதலாளிகளிடம் கை கட்டி நிற்பதற்கு உங்களுக்கு சம்பளம் தரல. இவ்வளவு குற்றச்சாட்டுகள், இத்தனை குவாரிகள், ஏற்கனவே பதினைந்து குவாரிகள் இயங்குகிறது. அந்த குவாரிகளை விதிகளை முழுக்க முழுக்க என்னென்ன விதிகளை இவன் மீற முடியுமோ எல்லா விதிகளையும் மீறிதான் இவன் குவாரியை நடத்தி கொண்டிருக்கிறான். தெரியுது இல்லையா? அப்ப எதுக்கு புதிதாக மூன்று குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்தீங்க? யார் அனுமதி கொடுத்தது? இந்த மாவட்ட ஆட்சியர் எதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க? இந்த கனிம வள துறை, இது கனிம வளத்துறை இல்ல, இது கனிம வள கடத்தல் துறை. கனிம வள கடத்தல் துறை. இவர்கள் என்றைக்கு கனிம வளங்களை பாதுகாத்தார்கள்? கனிம வளத்துறையினுடைய வேலை என்ன? நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை என்ன? வேலை என்ன? இப்ப புதிதாக குவாரிகளுக்கு அனுமதி கொடுக்கிறீர்கள். நாங்கள் எழுப்பக்கூடிய கேள்வி, இந்த குவாரிகளில் விதிமீறல் நடக்கிறதா இல்லையா? நடக்குதா இல்லையா? நாங்களே படம் எடுத்து தந்திருக்கிறோம், ஆதாரங்கள் எங்களிடமே இருக்கிறது, உங்களிடம் நாங்கள் ஒப்படைத்திருக்கிறோம்.
விதிமீறல்களோடு இயங்கக்கூடிய குவாரிகளை எதற்கு நீங்கள் அனுமதிக்கிறீர்கள்? முதலில் நீங்கள் அனுமதி கொடுத்ததே தவறு. வேளாண் நிலங்கள் அருகில் இருக்கிறது, நீர்நிலைகள் கண்மா இருக்கிறது, ஓடைகள் இருக்கிறது, நீர்நிலைகள் இருக்கிறது, மக்களுடைய குடியிருப்பு பகுதிகள் இருக்கிறது, வழிபாட்டு தலங்கள் இருக்கிறது. இத்தனை இடங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இத்தனை தலங்கள், அடையாள சின்னங்கள், மக்களுடைய வாழ்வாதாரம் இருக்கக்கூடிய பகுதிகளில் எதற்காக குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்தீர்கள்? எப்படி அனுமதி கொடுத்தீர்கள்? எப்படி நீங்க கொடுப்பீங்க? அப்ப இந்த கனிம வள கடத்தலில் முதல் அக்யூஸ்ட் மாவட்ட ஆட்சியர் தான், அவர்தான். அடுத்து கனிம வளத்துறை அதிகாரிகள். இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம்னு ஒண்ணு இருக்கு, இருக்கா? இருக்கா எங்கேயாவது இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஏதாவது ஒரு பகுதியில இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் உருப்படியா ஒரு வேலை செஞ்சது? ஏன் மாசு கட்டுப்பாட்டு வாரியம்னா என்ன தெரியுமா அந்த அதிகாரிகளுக்கு? என்னன்னு தெரியுமா மாசு கட்டுப்பாட்டு வாரியம்னா? உங்க வேலை என்ன? உங்க வேலை என்ன? இந்த மண்ணினுடைய சூழலியலுக்கு இது போன்ற இது போன்ற குவாரிகளாக இருக்கட்டு, மற்ற தொழில்களாக இருக்கட்டு, தொழிற்சாலைகளாக இருக்கட்டு, இவர்கள் மூலமாக இந்த சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் பாதுகாக்க வேண்டியதுதான் மாசு கட்டுப்பாட்டினுடைய வேலை, மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய வேலை. இங்க மாசு கட்டுப்பட்டு இருக்கா இந்த பகுதியில? ஏன் மூச்சு விட முடியல ஐயா, சுவாசிக்க முடியல. இந்த மக்கள் சொல்கிறார்களே, நுரையீரல் பிரச்சனை வருது, நோய் வருது, ஆஸ்துமா வருது, தோல் வியாதி வருகிறது இந்த குவாரிகளால். அதுக்கு ஏதாவது ஆய்வாவது செய்தீர்களா நீங்கள்? ஏ குற்றச்சாட்டை வைக்கிறோம் ஐயா, மக்கள் குற்றச்சாட்டை வைக்கிறார்கள், இந்த குவாரியால எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு என்று குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். உங்களுடைய பதில் என்ன? என்ன செய்யணும் நீங்க? உடனடியாக குழுவை, எல்லாத்துக்கும் குழு போடுறீங்க நீங்க. என்ன கேட்டாலும் என்ன கோரிக்கை கேட்டாலும் குழு போட்டுட்டோம், குழு வேலை செய்து குழு வேலை செய்துன்னு சொல்கிறீர்கள் இல்லையா? இந்த கனிம வள கடத்தலுக்கு எதிராக இந்த கனிம வள கடத்தல் நடக்கிறதா இல்லையா என்று மக்களுடைய இந்த குற்றச்சாட்டு உண்மையா இல்லையா என்பதை நிரூபிப்பதற்காக, கண்டுபிடிப்பதற்காக ஒரு குழு போடுங்க, போட்டு குவாரிக்குள்ள அனுப்புங்க, அனுப்புங்க. அப்படியே இவர்கள் அனுப்பினாலும் அந்த குழுவில் ஏதாவது நல்ல நேர்மையான அதிகாரிகள் இருந்தார்கள் என்றால் அதுக்கு வாய்ப்பு இல்லை, ரொம்ப குறைவு. ஒருவேளை அப்படி அதிகாரிகள் இருந்தார்கள் என்றால் இந்த மோசடிகளை கண்டுபிடித்து அவர்கள் இந்த குவாரிகளுக்கு இத்தனை ஆயிரம் கோடி அபராதம் விதிக்க வேண்டும், இத்தனை இத்தனை இல்லை இத்தனை லட்சம் கோடி மோசடி செய்திருக்கிறார்கள், அபராதம் விதிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த குவாரி முதலாளிகளின் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு அறிக்கையை சமர்ப்பித்தார்கள், கடிதத்தை எழுதினார்கள் என்றால் அந்த அதிகாரிகளை டிரான்ஸ்பர் பண்ணிடுவாங்க.
இதுதான் நடக்கும். இதுதான் விடியல் ஆட்சி. விடியல் ஆட்சியின் சாதனையே இதுதான், இதுதான். அதை தாண்டி நல்ல அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள் துணிந்து நின்று இந்த கனிம வள கடத்தலுக்கு எதிராக போராடினார்கள் என்றால் அரசு அலுவலகத்தில் அந்த அதிகாரிகள் பணியில் இருக்கிற போதே கனிம வள கடத்தல்காரன் வெட்டி கொலை பண்ணுவான். நடந்ததா இல்லையா? தூத்துக்குடியில் விஏஓ லூர்து பிரான்சிஸ் எப்படி படுகொலை செய்யப்பட்டார்? யாரால் படுகொலை செய்யப்பட்டார்? மணல் கடத்தல தட்டி கேட்டாரு. கடத்தல்காரன் போய் அறிவாளாலே அரசு அலுவலகத்துக்குள்ளாடி போய் வெட்டி சாச்சான். இந்த லட்சணத்துல தான் தமிழ்நாட்டினுடைய ஆட்சி இருக்கிறது. இங்கே பாதுகாப்பு யாருக்கு வழங்கப்பட வேண்டும்? மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். ஒரு அரசு காவல்துறையை வைத்திருக்கிறது, உளவுத்துறையை வைத்திருக்கிறது, பல பாதுகாப்பு அமைப்புகளை வைத்திருக்கிறது. யாரை பாதுகாப்பதற்கு? இது போன்ற இந்த கூட்டத்திடமிருந்து, இந்த அக்யூஸ்டுகளிடமிருந்து, இந்த வன்முறையாளர்களிடமிருந்து, இந்த மாஃபியா கும்பல்களிடமிருந்து மக்களையும் மக்களுக்காக களத்தில் நிற்பவர்களையும் நேர்மையான அதிகாரிகளையும் பாதுகாப்பதற்காகத்தானே இந்த அமைப்புகள் வேலை செய்ய வேண்டும். ஆனால் நீங்கள் யாருக்கு வேலை செய்றீங்க? என்ன வேலை செய்றீங்க? நீங்க மீம்ஸ் போட்டவங்க எல்லாம் கைது பண்ணி சிறைப்படுத்துறீங்க. உங்களை நோக்கி நியாயமான கேள்விகளை எழுப்பக்கூடிய நபர்கள் மீதெல்லாம் குண்டாஸ் போடுறீங்க. அப்போ அப்ப என்ன என்ன ஆகும்? அப்ப கிரிமினலும் அக்யூஸ்டுகளும் திருடனும் என்ன நினைப்பான்? ஏ, இந்த ஆட்சி பரவாயில்லப்பா, நேர்மையா இருக்கிறவங்க மேல மட்டும்தான் இந்த ஆட்சி, இந்த அதிகாரங்கள், இந்த சட்டங்கள் நடவடிக்கை எடுக்கும். நம்ம திருட்டு பைய திருட்டு பைய மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள். ஏன்? ஏனென்றால் ஆள்பவர்களே திருடராக திருடர்களாக இருக்கிற போது நான்கரை ஆண்டுகால ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, விடியல் ஆட்சி, நல்லாட்சியை நாங்கள் கொடுத்து விட்டோம். ஏன்? ஏனென்றால் அவர் கருணாநிதியின் மகனாம். அதனாலதான் இந்த நிலைமை. அதுதான் பிரச்சனையே, அதான் பிரச்சனை. இந்த குவாரிகளை உடனடியாக இழுத்து மூடுங்க. நீங்கள் மூடுவது உங்களுக்கு நல்லது, உங்களை சார்ந்தவர்களுக்கும் நல்லது. இல்லை நாங்களாக ஏதாவது வேலைகளை செய்து மூடக்கூடிய நிலை வந்ததென்றால் அதன் மூலமாக இந்த பகுதியினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டதென்றால் அதற்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது, முடியாது, முடியாது. ஏன்? ஏனென்றால் நடப்பது விதிமீறல், சட்டத்தை மதிக்கல, அரசின் சட்டத்திட்டங்களை மதிக்காமல் விதிமீறலோடு திருடி கொண்டிருக்கிறான் ஒருவன். அந்த திருட்டை அனுமதித்துக் கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா Stalin அவர்கள். அந்த திருட்டை அனுமதித்துக் கொண்டிருக்கிறார் இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் மதிப்பிற்குரிய மூர்த்தி அவர்கள். அந்த திருட்டை அனுமதிக்கிறார் இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர், மாவட்ட ஆட்சியரும் அத்தனை அதிகாரிகளும். அந்த திருட்டை நீங்கள் அனுமதிக்கிற போது உங்களுக்கு சம்பளம் தரக்கூடிய உங்களுடைய எஜமானர்களாகிய நாங்களே நேரடியாக இறங்கி இந்த குவாரிகளை இழுத்து மூட வேண்டிய இடத்திற்கு நாங்கள் தள்ளப்படுவோம், தள்ளப்படுவோம், தள்ளப்படுவோம். சும்மா சொல்லிட்டு போறதில்லை, சொன்னா செய்வோம், சொன்னா செய்வோம். ஏன்? எப்படி நாங்க சாகதான் போறோம். நீ இந்த குவாரியை வச்சு எங்களை சாகடிக்கத்தான் போற, சாகடிக்கத்தான் போற. ஒரே ஒரு வாய்ப்பு எங்களுக்கு இருக்கிறது, போராடுவதற்கான வாய்ப்பு. அந்த வாய்ப்பு தான் இருக்கு, வேற ஒண்ணும் இல்லையே. நீ கொன்னுட்டிய எங்களை, எங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துட்ட, கெடுத்துட்ட. அப்ப இதுக்கு மேல நாங்க இருந்ததுக்கு அப்ப ஒரு வாய்ப்பு இருக்கிறது, எந்த எல்லை வரைக்கும் சென்று இந்த குவாரிகளுக்கு எதிரான போராட்டத்தை நாங்கள் நடத்த முடியுமோ அந்த எல்லை வரைக்கும் செல்வதற்கு அந்த மக்கள் தயாராக இருக்கிறார்கள். அவர்களோடு முன்னின்று இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு நாம் தமிழர் கட்சி நாங்களும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்களும் எப்போதும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு இந்த அதிகாரிகள் நீங்கள் வேலை செய்ய வேண்டும், வேலை செய்யணும். இந்த அதிகாரிகள் எல்லாம் சாப்பிடுறீங்க இல்ல, மூணு வேளை எல்லாரும் சாப்பிடுறீங்க இல்ல, அமைச்சர்கள் ஐயா முதலமைச்சர் நல்லா சாப்பிடுறீங்க இல்ல, தினமும் காலையில மத்தியானம் இரவு எல்லாம் சாப்பிடுறீங்க இல்லையா? அந்த சாப்பாடு எங்க இருந்து வருது? எங்க இருந்து வருது? வானத்திலிருந்து அப்படி மழை வர்றப்ப மழை மாதிரி பொழியுதா உணவுப் பொருட்கள் எல்லாம்? இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் அவர்களுடைய விளை நில நிலங்களில் உணவை உற்பத்தி செய்தால்தான் நீங்களும் உங்க வீட்டு பிள்ளைங்களும் உங்களுடைய அமைச்சர்களும் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் சாப்பிட முடியும். இப்ப நாங்க எதுக்கு தெரியுமா போராடிட்டு இருக்கிறோம்? இந்த நிலை நீடித்தது என்றால் இங்குள்ள வேளாண் நிலங்கள் அத்தனையும் நாசமாக்கப்படும். விவசாயம் செய்யறதுக்கு நிலமே இருக்காது. விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள் அவர்களும் இருக்க மாட்டார்கள். இந்த நிலை நீடித்தது என்றால் இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் மிகப்பெரிய உணவு பஞ்சம் ஏற்படும். அந்த பஞ்சத்துல அடிபட்டு செத்துறாதீங்கடா என்றுதான் உங்களை நாங்கள் கேட்டுக்கொண்டிரு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். புரிகிறதா? புரிகிறதா? இந்த பிரச்சனை சூழலியலை பாதுகாப்பதற்கான பிரச்சனை. இந்த மண்ணின் மக்களினுடைய வாழ்வாதாரம் ஒரு புறம், இன்னொரு புறம் மிகப்பெரிய சூழலியல் சீர்கேடு நடக்கிறது. நிலத்தை நாசம் பண்றான், நீரை நாசம் பண்றான். இது ரெண்டு போதும். நீர் இன்னைக்கு மாசுபடுது. உன்னுடைய குவாரியினுடைய அங்குள்ள கழிவு நீராக இருக்கட்டு, அங்குள்ள கற்கள் எல்லாம் வந்து விழுதுங்க. நீ குவாரியை வச்சு வெடி வெடிக்கிறதுல என்னுடைய விவசாய நிலத்துல கல் விழுது, உன்னுடைய கழிவுகள் அத்தனையும் என்னுடைய வேளாண் நிலத்துல வந்து விழுது, என்னுடைய ஓடைகளில் கண்மாய்களில் அந்த தண்ணீர் கலக்கிறது. இந்த தண்ணீரை பயன்படுத்தக்கூடிய நாங்கள், எங்களுடைய நிலை என்ன? நிலை என்ன? நீர் மாசுபட்டதென்றால் எல்லாமே மாசுபடும்.
எல்லாமே மாசுபடும். உனக்கும் சேர்த்து தான் போராடிட்டு இருக்கு, புரிகிறதா? உங்களுக்கும் சேர்த்த சேர்த்ததான போராட்டம் தான் எங்களுடைய போராட்டம். என்ன செய்ய போகிறீர்கள்? என்ன செய்ய போறீங்க? எல்லாவற்றையும் பேசக்கூடிய, ஆதரித்து பேசக்கூடிய நபர்கள் நீங்க பாருங்க, இந்த திமுகவுக்கு ஆதரவாக பேசுவார்கள், எது எதுக்கு முட்டு கொடுப்பாங்க. ஆனால் இந்த குவாரிகளை பற்றி இவர்கள் ஏதாவது பேசுகிறார்களா? பேசுகிறார்களா? பேச மாட்டார்கள், பேசவே மாட்டார்கள். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா Stalin அவர்கள் கடந்த நான்கரை ஆண்டு காலத்தில் இந்த கனிம வள கடத்தல் குறித்து பேசிய பேச்சுகள் எத்தனை? மறுத்தாவது பேசினீர்களா? பேசுங்க. ஏன் பேசாம அமைதி காக்குறீங்க? ஏன் பேசாம அமைதி காக்குறீங்க? Thiruprangundarm விவகாரத்தில் ஐயா Stalin அவர்கள் கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார். மாமதுரைக்கு தேவை வளர்ச்சி அரசியலா இல்லை டேஸ் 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 அரசியலா என்று போட்டிருக்கிறார். டேஸ் டேஸ்னா அவர் எழுதுனது, அந்த ட்வீட்ல அப்படிதான் போட்டிருக்காரு, ஃபில் இன் the blanks என்று. அது மத அரசியலா என்று சொல்லி அதைத்தான் அவர் அப்படி போட்டிருக்கிறார். நாங்க என்ன கேட்கிறோம்? வளர்ச்சி எங்களுக்கு தேவையே இல்லை, எங்களுக்கு வேண்டாம், என்ன உயிரோட வாழ விடையா? நான் உயிரோட இருந்தா தானே நான் வளர முடியும். என் உயிரை எடுத்து கடத்தல்காரன்ட்ட கொடுத்துக்கிட்டு வளர்ச்சி தேவையா வளர்ச்சி தேவையான்னா எப்படி? அதை பற்றி பேசுகிற ஐயா Stalin அவர்கள் இந்த பிரச்சனையை பற்றி பேசுங்கள். இந்த பகுதியின் அமைச்சர் ஐயா மூர்த்தி அவர்கள் பேசுங்க. ஏன் பேசல? ஏன் பேசல? ஏனென்றால் பின்னால் இருந்து இதை நடத்துவதே இவர்கள் தானே. இவர்கள் நினைத்தால் உடனடியாக மூட முடியும், உடனடியாக மூட முடியும். அதிகாரம் இருக்கிறது. ஒரு மாவட்ட ஆட்சியர் நினைத்தால் ஒரு குவாரியில் விதிமீறல் நடப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் உடனடியாக அந்த குவாரியை இழுத்து மூடுவதற்கான அதிகாரம் மாவட்ட ஆட்சியரிடம் இருக்கிறது. இவர்கள் சொல்வார்கள் ஒன்றிய அரசு தான் செய்ய வேண்டும். என்ன கேட்டாலும் பிஜேபி முன்னாடி போய் ஒளிஞ்சிருவாங்க. பிஜேபி தான் செய்யணும், நீதிமன்றம் தான் செய்யணும், நீதிமன்றம் தான் செய்யணும். நாட்டை ஆளுவது நீதிமன்றமா இல்ல திமுக அரசா? யாரு? கனிம வளத்துறை யாருடைய அதிகாரத்தில் கட்டுப்பாட்டில் இருக்கிறது? நீதிமன்றத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா? இந்த அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா? இந்த மாவட்ட ஆட்சியருக்கு சம்பளம் கொடுப்பது நீதிமன்றமா இல்ல அரசா? யார்? எல்லாமே நீதிமன்றம் நீதிமன்றம் என்றால் நீங்க எல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு போயிருங்க, போய் நீதிமன்றத்துல போய் வேலை பாருங்க. நாங்க வரி செலுத்துறது அரசுக்கா நீதிமன்றத்துக்கா? என்னது இது? எவ்வளவு பெரிய வேடிக்கை பாருங்க, எவ்வளவு பெரிய முட்டாள்தனம், மோசடித்தனம். நம்மளெல்லாம் படிக்காத முட்டா பயல்கள் நினைச்சு இந்த பேச்சு பேசுறது. நீங்கள் கேட்க வேண்டும், இவர்களை நோக்கி கேள்வி எழுப்ப வேண்டும். ஆனால் அருண் ஜெயசீலன் அவர்கள் பேசுகிற போது சொன்னார்கள், அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய அண்ணன் உதயகுமார் அவர்கள், அவர் வந்து அவர் தலைமையிலே போராட்டம் எல்லாம் நடந்தது என்று நான் சத்தியம் செய்து சொல்கிறேன். இந்த மண்ணில் எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், அது கனிம வள கடத்தல் பிரச்சனையாக இருக்கட்டு, இல்லை சாலை பிரச்சனையாக இருக்கட்டு, குடிநீர் பிரச்சனையாக இருக்கட்டு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த மண்ணை ஆண்ட நபர்கள் இல்லை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் உங்களோடு வந்து நின்று நானும் உங்களுடைய போராட்டத்தில் கலந்து கொள்ள வருகிறேன் என்று சொன்னாலே அந்த போராட்டத்துல நம்ம தலையில நாமே மண்ணள்ளி போடுறதுக்கு சமம் என்பதை எம் மக்கள் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ளணும். அதுதாங்க, அதுதான் பிரச்சனை. நம்மளை விட்டா வேற யாரு? இங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறோம், திமுக அதிமுக. திமுக ஆட்சியில அதிமுக நமக்கு எதிராக போராடுவான், அதிமுக ஆட்சியில திமுக நமக்கு எதிராக போராடுவான். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து மக்களை தனியாக போராட விட மாட்டார்கள். ஒரு போராட்டம் நடக்கிறது என்றாலே வந்து வந்து சேர்ந்துடுறது, வந்து சேர்ந்துடுறது. அப்பதானே அந்த போராட்டத்தை நீர்த்து போக செய்ய முடியும், அப்படித்தானே? இப்ப உதயகுமார் அவர்கள் இந்த சட்டமன்ற உறுப்பினர் இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தினார் என்றால் அவர் எடுப்பதானே முடிவு. அவர் என்ன சொன்னாலும் நம்ம கேட்டுதானே ஆகணும், அதுதானே? அந்த சமரசம் தான் இந்த மண்ணில் ஐம்பது ஆண்டு காலமாக நடந்து வருகிறது. ஏன் நாம் தமிழர் கட்சி அவர்கள் நடத்தக்கூடிய போராட்டங்களிலோ இல்லை அவர்களோடு தேர்தலிலோ உடன்பாடு வைக்காமல், கூட்டணி வைக்காமல் நாங்கள் தனித்து நிற்கிறோம் என்றால், என்றைக்காக இருந்தாலும் இவர்கள் மக்களுக்காக நிற்க மாட்டார்கள். எப்போதும் முதலாளிகளின் பக்கம்தான் நிற்பார்கள். சட்டமன்ற உறுப்பினர் வந்து போராடுவாரு, நாளைக்கு அந்த கூட்டத்துல நாங்களும் சேர்ந்து நின்றோம் என்றால் அவர் நாளைக்கு காசு வாங்கிட்டு போனார்னா அந்த பழி எங்கள் மீதும் தானே விழும். ஏன் நீயும் போய் தானே நின்ன, வருமா வராதா? அப்ப எப்படி நாங்கள் வந்து நிற்க முடியும்? ஒருவேளை உங்களுக்கு வருத்தம் இருக்கலாம், என்ன நம்ம நடத்துற போராட்டத்துல நாம் தமிழர் கட்சி வரலையே என்று. நாங்கள் வரமாட்டோம். நாங்கள் அதிமுகவை தலைமையேற்றோ திமுகவை தலைமையேற்றோ போராட்டத்தை நடத்த வந்தவர்கள் அல்ல. அதிமுகவினுடைய தலையிலும் திமுகவினுடைய தலையிலும் பெரிய கல்லை தூக்கி போட்டு குழி தோண்டி புதைப்பதற்காக வந்தவர்கள். நாங்க எப்படி அவங்க கூட வந்து நிக்க முடியும்? இந்த மண்ணின் விடிவு காலம் என்பது இந்த கட்சிகள், இந்த மண்ணை ஐம்பது ஆண்டு காலமாக காலம் காலமாக இந்த மண்ணை ஆண்டு வரக்கூடிய இந்த ரெண்டு கட்சிகளையும் என்றைக்கு நல்ல ஆழமான குழியை தோண்டி புதைக்கிறோமோ அன்னைக்குதான் அன்னைக்குதான் இந்த மண்ணின் விடிவு காலம், இந்த மண்ணின் மக்களுடைய வாழ்வாதாரம் அன்றைக்குத்தான் பாதுகாக்கப்படும். இவங்களை நம்பி போகாதீங்க, நம்பி போகாதீங்க. என்ன வேணாலும் செய்வாங்க. அவர்களை உங்களுடைய போராட்டத்தில் நீங்கள் தலைமையேற்க விடாமல் நீங்கள் தனித்து போராடினீர்கள் என்றால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இவரை தவிர்த்து நீங்கள் போராட்டம் நடத்தினீர்கள் என்றால் இந்த சட்டமன்ற உறுப்பினர், இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, இந்த கட்சியினுடைய பிரதிநிதிகள் இல்லாமல் தனித்து நீங்கள் போராட்டத்தை நடத்தினீர்கள் என்றால் இவர்களே உங்களுக்கு எதிரான வேலைகளை செய்வார்கள். அப்ப கூட வந்து நின்னா எங்களுக்கு ஆதரவு அளிப்பானான்னு கேட்கக்கூடாது, கேட்கக்கூடாது. கூட வந்து நின்னா என்ன பண்ணுவான் தெரியுமா? கூட வந்து நின்னா கழுத்துல தோல்ல கைய போட்டுக்கிட்டு முதுகுல குத்துவான். கூட இருந்தே துரோகி குத்துவான்.
தனித்து விடப்பட்டா என்ன செய்வான் தெரியுமா? நேரடியா எதிர்ப்பான், நேரடியா எதிர்ப்பான். எப்போதுமே எப்போதுமே எதிரியை விட துரோகி ஆபத்தானவன். அப்ப யார முதல்ல விரட்டணும்? யார முதல்ல விரட்டணும்? நீங்க, நான் என்ன கேக்குறேன், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போராட வேண்டியது எங்கே? எங்கெங்க போராடணும்? மக்கள் மன்றம் அல்ல. மக்கள் மன்றத்தில் போராட வேண்டியது யார் தெரியுமா? எந்தவித அதிகாரமும் இல்லாமல் எங்களை போன்ற சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் யாருமே இல்லாமல் இருக்கிறோம் இல்லையா? நாங்களும் நீங்களும் தான் மக்கள் மன்றத்தில் போராட வேண்டுமே தவிர அதிகாரத்தை வைத்து சட்டமன்றத்தில் போராட வேண்டியவர்கள் இங்கே வருகிறார்கள் என்றால் கழுத்துல கத்தி எடுத்து குத்த வர்றான் என்பதை என் அன்பின் மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது உடனடியா நடவடிக்கை எடுங்க. நாங்க விட போறதில்லை. எங்களுக்கு இதுதான் வேலை, எங்களுக்கு இதுதான் வேலை. madurai யினுடைய பிரச்சனையை madurai யில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுக்க நாங்கள் எடுத்து செல்வோம், எடுத்து செல்வோம். ரெண்டு நாளா நான் ஏற்கனவே சொன்னது போல் Thiruprangundarm பிரச்சனை, இதைத்தான் எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் மட்டும்தான் இந்த ரெண்டு நாள்ல இந்த மண்ணின் பிரச்சனை, எல்லோரும் Thiruprangundarm பிரச்சனையை பேசிக் கொண்டிருக்கிற போது அதுவல்ல மக்களினுடைய பிரச்சனை, இந்த குவாரிக்கு எதிரான பிரச்சனை போராட்டம், அதுதான் மக்களின் போராட்டம், மக்களின் பிரச்சனை என்று சொல்லி இதற்கு எதிராக ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்ட ஒரே தலைவன் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் Seeman அவர்கள் மட்டும்தான். அவர்தான். மக்கள் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், உங்களுக்காக யார் இந்த களத்தில் நிற்பது, யாரை நம்புவது? நம்மை பார்த்துட்டோம், திமுகவை பார்த்துட்டோம், அதிமுகவை பார்த்துட்டோம், காங்கிரஸை பார்த்துட்டோம், பாஜகவை பார்த்துட்டோம். இந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எதை செய்வார்கள் என்பதை பார்த்துட்டோம். இந்த கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முதலமைச்சர், பிரதமர் இவர்கள் எதை செய்வார்கள் என்பதை பார்த்து விட்டோம். எதை செய்தார்கள்? எதை செய்தார்கள்? நம்மை எல்லாம் போராட செய்தார்கள். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆண்டும் எந்த கட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட போராட்டங்கள் ஒவ்வொரு ஆண்டும் நடக்கிறது என்றால் இத்தனை ஆண்டு காலம் இவர்களுடைய ஆட்சியில் எந்த பிரச்சனையும் தீர்த்து வைக்கப்படவில்லை என்பதுதானே பொருள். இனி இதுக்கெல்லாம் தீர்வு ஒண்ணுதான், தீர்வு ஒண்ணே ஒண்ணுதான். இன்னைக்கு போராட்டத்தை பண்ணிட்டு இருக்கிறோம்னா காரணம் யாரு? நம்ம தான், நம்ம தான் காரணம். காலம் காலமாக மாறி மாறி இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நமக்கு விடுதலை தருவான். ஏ அதிமுக சரியில்லை அதனால திமுக, திமுக சரியில்லை அதனால அதிமுக என்று நாம் வாக்கு செலுத்தியதன் விளைவுதான் யார் ஆட்சிக்கு வந்தாலும் நமக்கான பிரச்சனைக்கான தீர்வு மட்டும் கிடைக்கல. இந்த தீர்வு உங்களுடைய கைகளில் தான், மக்களாகி உங்களுடைய கைகளில் தான் இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் இப்ப வருவான். இந்த முறையெல்லாம் பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபாய் தர்றாங்களா? ஆமா, பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபாய், தேர்தலுக்கு வாக்குக்கு பத்தாயிரம் ரூபாய் தருவான். பத்தாயிரம் ரூபாயை தர்றது மட்டும் இல்ல, கூடவே சேர்த்து ஆஸ்மாவையும் அலர்ஜியையும் மஞ்சக்காமாலையையும் எல்லாத்தையும் தருவான். பத்தாயிரம் ரூபாய் தர்றான், ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் தர்றான்னா அந்த பத்தாயிரம் ரூபாயில நீங்க எதை பார்க்கணும்னா ஆஸ்துமாவை பார்க்கணும்.
இந்த குவாரியை பார்க்கணும். நம்முடைய நிலம் நஞ்சாகி இருக்கிறது இல்லையா, அதை பார்க்கணும். நம்முடைய வேளாண் நிலத்தில் இந்த கனிமம், இந்த குவாரியினுடைய கற்கள் கிடக்கிறது இல்லையா, அந்த பணம் தான் இந்த பணம் என்பதை பாருங்க. உங்களுடைய கோபம் எல்லாவற்றையும் நீங்கள் காட்ட வேண்டிய இடம் வாக்குப்பெட்டி, வாக்குச்சாவடி. அந்த வாக்குச்சாவடியில் வாக்கு பெட்டியில் தான் உங்களுடைய கோபத்தை காட்டணும். இவர்கள் மூட மாட்டார்கள், இவர்கள் மூட மாட்டார்கள். திருடி கொளுத்து போய்விட்டார்கள். மூடனா எப்படிங்க உங்களுக்கு ஓட்டு பணம் தர முடியும்? எப்படி தர முடியும்? இந்த பணம் எல்லாம் எங்குள்ள பணம்? இந்த குவாரிகளின் பணம். இது போன்று பல முறைகேடுகளும் மோசடிகளும் தமிழ்நாடு முழுக்க நடக்கிறது. அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்துதான் கட்சியை நடத்துகிறார்கள், தேர்தலை நடத்துகிறார்கள். பொங்கலுக்கு ஐயாயிரம் வேட்டி சேலை எல்லாவற்றையும் தர்றது, ஓட்டுக்கு பத்தாயிரம் தர்றாங்கன்னா இந்த பணம் தான், இந்த பணம் தான். நம்ம குவாரியை எதிர்த்துட்டு இந்த பணத்தை வாங்கி அவனுக்கே ஓட்ட போடுறது எவ்வளவு முட்டாள்தனமான வேலை. அதை என் அன்பு மக்கள் சிந்தித்து நீங்கள் உறுதியா நில்லுங்க. நாம் தமிழர் கட்சி உங்களோடு நிற்கும். எந்த எல்லை வரை சென்றாவது இதை அத்தனையும் இந்த குவாரிகள், அது அனுமதியோடு இயங்கக்கூடிய குவாரிகளாக இருக்கட்டு, அனுமதி இன்றி இயங்கக்கூடிய குவாரிகளாக இருக்கட்டு. சில இடங்கள்ல குவாரிக்கு அனுமதி வாங்குவான், ஒரு குவாரிக்கு அனுமதி வாங்கிட்டு கூட இருக்கக்கூடிய பக்கத்து குவாரிக்கு அனுமதியே இருக்காது, அதையும் அடிச்செடுப்பான். இதே போன்று என்னென்ன விதிமீறல்களோடு இந்த குவாரிகள் இயங்குகிறதோ, எத்தனை குவாரிகள் இயங்குகிறதோ அத்தனை குவாரிகளையும் இழுத்து மூடுவதற்கான அத்தனை முயற்சிகளையும் நாம் தமிழர் கட்சி செய்யும். புதிதாக எந்த குவாரிக்கும் அனுமதி கொடுக்காத அளவுக்கான வேலைகளை நாம் தமிழர் கட்சி செய்யும். எங்களோடு எங்களை நம்புங்க, கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம். எந்த சமரசத்துக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம். அவன் எத்தனை கோடி எத்தனை லட்சத்தை வச்சிட்டு இருந்தாலும் சரிதான், என்னதான் மிரட்டல் உருட்டல் விடுத்தாலும் சரி, அதற்கு அடிபணிய மாட்டோம். நாம் தமிழர் கட்சியோடு வந்து நிக்கிறீங்க இல்லையா, இனி குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கான வேலைகளை செய்வார்கள், மிரட்டுவதற்கான வேலைகளை செய்வார்கள், செய்வார்கள் செய்வார்கள். ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பார்கள் இல்லையா, இங்க தமிழ்நாட்டுல ஊர் ரெண்டு பட்டா திராவிடனை கொண்டாட்டம் கொண்டாட்டம். அந்த வேலையை செய்வார்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றாலும் நாம் தமிழர் கட்சி உங்களோடு நிற்கும். எப்போதும் மக்கள் படையாக, மக்கள் ராணுவமாக நாம் தமிழர் கட்சி உங்களோடு நின்று உங்களுக்காக களத்தில் இறுதி வரைக்கும் நிற்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.